பல நூற்றாண்டுகளை கடந்தும் பாரம்பரியமாக சில பழக்க வழக்கங்கள் எல்லா வீடுகள்லையும் இருக்கத்தாங்க செய்யுது. அதுக்கு காரணம் என்னதான் நம்ம சயின்ஸில் வளர்ந்துருந்தாலும் நம்ம மனிதர்களுடைய மைண்டுக்குள்ளே இன்னும் ரெண்டு விஷயம் மாறாமல் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இறைபக்தி, இன்னொன்று நெகட்டிவ் வைப்ரேஷன். அதாவது பில்லி, சூன்யம், ஏவல் இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை இன்னும் நம்மிடையே இருக்கத்தாங்க செய்யுது. அதன் மீது ஒரு பயமும் இருக்கத்தான் செய்யுது. இந்த மாதிரியான நெகட்டிவிட்டியெல்லாம் குறைஞ்சு வீட்டுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில பொருட்களை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பட் அதுக்கான மீனிங் தெரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முதல் பொருள் குதிரை லாடம். நீங்கள் நிறைய வீட்டு வாசலில் அந்த நிலைக்கு மேலே இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த குதிரை லாடம் எதுக்கு வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு மகிழ்ச்சியையும் அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தி கண் திருஷ்டியை போக்குதுன்னு நம்பப்படுது. ஒரு வீட்டில் கஷ்டம் வருவதுக்கு காரணமே கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை ஆற்றல் தான். அதை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளில் இதுவும் ஒன்று. அதனால தான் நிலைவாசலுக்கு மேலே யூ ஷேப்பில் அதை ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. வீட்டில் செல்வ செழிப்புக்காகவும் இதை வச்சுருப்பாங்க. அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாசலுக்கு நேர் எதிரில் விநாயகர் சிலை வச்சுருப்பாங்க. நுழைவாயிலுக்கு நேராக வச்சுருக்க விநாயகருக்கு symbol of protection, symbol of victory இப்படி நிறைய அர்த்தம் இருக்குது. வீட்டோட என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி விநாயகர் சிலை வைக்கும்போது அனைத்து நல்ல விஷயங்களும் நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்கப்படும் அப்படின்றது தான் ஐதீகம். அடுத்ததாக நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற செழிப்பு, மன நிறைவு, மகிழ்ச்சி இதுக்கெல்லாம் அடையாளமாக கருதப்படுற சிரிப்பு புத்தர் சிலை. அந்த சிலையும் நார்த்து சைடு, அதாவது வீட்டோட நார்த்து சைடு வச்சோம்னா நமக்கு அதெல்லாம் கிடைக்கும்ன்றது நம்பப்படுது. அதே பர்பஸ்க்காக தான் கேலப்பிங் ஹார்ஸோட உருவமும் வைக்கிறாங்க. இது எல்லாமே ராஜா காலத்துலேருந்தே நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா இருந்திருக்கும். அதை தான் நம்ம வீடுகளில் இப்போ நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பயன்படுத்திட்டா நமக்கு எல்லாமே வந்துருமா? ஒரு சகோதரர் கேட்டிருந்தாங்க, உழைப்பு இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் வச்சிங்கன்னா எல்லாமே கிடைச்சிடுமா அப்படின்னு கேட்டிருந்தாரு. உழைப்பு மட்டும் போதாதுன்றது எங்களோட கான்செப்ட். உழைப்போட ஒரு அதிர்ஷ்டமும் இருக்கணும். உழைச்சி மூடை தூக்குறவங்க கூட உழைச்சிட்டு தாங்க இருக்காங்க. எல்லாருமே உழைப்பு இல்லாமல் இந்த உலகத்தில் உயிர்களே இல்லை. ஆனால் எத்தனை பேர் அவ்வளோ கடுமையான உழைப்பை மீறி மேலே வர்றாங்க. அப்போ உழைப்போடு சேர்ந்து ஒரு அதிர்ஷ்டமும் இருந்தால் தான் நம்ம மேலே வர முடியும். அந்த அதிர்ஷ்டத்துக்காக தான் ஆதி காலத்திலிருந்து சில பொருட்கள் தன்னுடைய வீட்டில் வச்சுருந்தாங்க. அதை தான் நம்மளும் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பொருள் விண்சிம். இது வந்து எதுக்காக வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் அதனோட மெட்டல் சவுண்டு, அந்த காற்றுல ஆடும்போது அதனுடைய சவுண்டு வந்து வீட்டுக்கு நல்ல வைப்ரேஷனையும் மனசுக்கு ஒரு அமைதியையும் உண்டு பண்ணும். அதனால தான் விண்சிம்மை வீட்டோட என்ட்ரன்ஸில் வைக்கிறாங்க. அடுத்ததாக வீட்டு வராண்டாவில் வச்சுருக்கக்கூடிய உருளியும் இன்டோர் பிளான்ட்டுமே நம்ம வீட்டுக்கு நல்ல அதிர்வலைகளை கொடுக்கும். நீங்கள் எல்லாரும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.